ஒரு திரைப்படத்திற்கு பாராட்டு தெரிவித்து பிரதமர் மோடி இட்ட ட்வீட் பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. எந்த படத்திற்கு பாராட்டு தெரிவித்தார்? அப்படி என்ன இருக்கிறது அந்த படத்தில்? கடந்த 2002ஆம் ஆண்டு நடைபெற்ற கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு உருவாகியுள்ள தி சபர்மதி ரிப்போர்ட் என்ற திரைப்படம் தான் அது. இந்த படத்தை தீரஜ் சர்னா இயக்கியுள்ளார். விக்ராந்த் மாசி, ராஷி கண்ணா உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். படத்தின் வெளியீட்டு உரிமையை ஜி ஸ்டுடியோஸ் நிறுவனம் பெற்றுள்ளது. கடந்த நவம்பர் 15ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியான இந்த படம் பல உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது என்று சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக இத்தனை காலம் பிரதமர் மோடிக்கு எதிராக பொய் பிரச்சாரம் செய்து வந்த காங்கிரஸ் மற்றும் அதன் சார்பு கட்சிகளுக்கு விழி பிதுங்க ஆரம்பித்துள்ளது. கோத்ரா கலவரம் குறித்து தொடர்ச்சியாக பிரதமர் மோடி மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருவரும் தான் குற்றவாளி என்பது போல சித்தரித்து பொய் செய்திகளை பரப்பி வந்தனர். நீதிமன்றங்கள் அவர்கள் நிரபராதி என பல விஷயங்களில் தீர்ப்பளித்தும் இந்த பொய்ச் செய்திகளை இவர்கள் விடுவதாக இல்லை. ஆனால் அவர்களது பொய்க்கதைகளை நொறுக்கும் விதமாக வெளியாகியுள்ளது தி சபர்மதி ரிப்போர்ட் எனும் இந்த திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான முதல் நாளே பொய் குற்றச்சாட்டுகளை பரப்பி வந்த கட்சிகள் புலம்ப தொடங்கிவிட்டன. இந்த நிலையில் அவர்களது கதறலை இன்னும் அதிகப்படுத்தும் விதமாக இந்த படத்திற்கு வரி விலக்கு அளித்து மத்திய பிரதேச முதல்வர் மோகன் யாதவ் அதிரடி காட்டியுள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் கூறிய அவர், தி சபர்மதி ரிப்போர்ட் மிகச்சிறந்த திரைப்படம். நானும் என் சகாக்களும் இந்த படத்தை பார்க்க இருக்கிறோம். இந்த படத்தை அனைவரும் பார்க்க வேண்டும் என்பதையும் பரிந்துரைக்கிறேன். படத்தை பெருமளவிலான மக்கள் பார்க்கும் வகையில் மாநிலத்தில் வரி விலக்கு அளித்துள்ளோம் என தெரிவித்தார். மேலும் கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் என்பது கடந்த காலத்தின் கருப்பு பக்கம். அந்த சம்பவத்தின் உண்மையை இந்த படம் வெளிக்கொண்டு வந்துள்ளது. எதிர்க்கட்சிகள் வேண்டுமென்றே அரசியல் செய்கிறார்கள். இந்த சம்பவம் நடைபெற்ற போது குஜராத்தில் முதல்வராக இருந்த பிரதமர் மோடி மாநிலம் மற்றும் நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றினார் என்றார். முன்னதாக இந்த படத்தை பாராட்டிய பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்ட பதிவில், தி சபர்மதி ரிப்போர்ட் திரைப்படம் சாமானியர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் உண்மையை வெளிக்கொண்டு வந்துள்ளது. போலியான பரப்புரைகள் குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே நீடிக்கும். இறுதியில் உண்மைகள் எப்போதும் வெளிவரும் என குறிப்பிட்டிருந்தார். எந்த சினிமா துறை வாயிலாக பிரதமர் மோடிக்கு எதிராக பொய் பிரச்சாரம் செய்ய பல வழிகளில் முயற்சி செய்து வந்தனரோ அதே திரைப்படங்கள் வாயிலாக அவர்கள் உருவாக்கிய பிம்பங்கள் உடைந்து வருவது குறிப்பிடத்தக்கது.